ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தாழிடாத தாபங்கள் அத்தியாயம் பதினாறு. மகன் இங்கே இல்லை, அதை சாக்கிட்டு மருமகளை வீட்டை விட்டு அனுப்ப வேண்டும் என்ற எண்ணம் விஜயாவுக்கு. அவரை பொறுத்தவரை மகனுக்கு நல்ல வசதியான வீட்டு பெண்ணாக பார்த்து திருமணம் செய்யணும். நடந்த திருமணத்தை மகன் ஏற்கல் ஏத்துக்கலை, அவரும் ஒத்துக்கலை. அப்படி இருக்க அவள் ஏன் இங்கே அவர் வீட்டில் மருமகளாய் இருக்கணும், இவளை விரட்டணும் என்று கங்கணம் கட்டி கொண்டு இருந்தார். ரத்தினத்திற்கு மனைவியின் மனநிலை புரிந்தது. அதனால்தான் மருமகளை மருமகள் இந்த வீட்டில் இல்லைன்னா நீயும் இருக்கக்கூடாது என்றார். அது எப்படி? அவ நேத்து வந்தவ, அவளும் நானும் எப்படி ஒன்னாக முடியும்? நான் நாலு பிள்ளை பெற்று வளர்த்து ஆளாக்கினவ, இவளும் நானும் சமமாக முடியுமா என்று கணவனுடன் சண்டை போட்டார். இதற்கு இடையில் அன்று காலை சமையல் அறையில் வேலை செய்து கொண்டு இருந்த நதிநிலா மயங்கி சரிந்தாள். வெண்முகில்தான் அம்மா அப்பா அவங்க மயங்கிட்டாங்க வாங்க என்றாள். சின்னவர்கள் இருவரும் அவளை மதினி என்று கூப்பிட மாட்டார்கள். பொதுவாக அவங்க இவங்க என்றுதான் பேசுவார்கள். அந்த நேரம் முகிலும் ரத்தினமும் வீட்டில் வீட்டில் இருந்தார்கள். ஓடி வந்த ரத்தினம் மருமகளுக்கு தண்ணீர் தெளித்து எழுப்ப பார்க்க அவள் அசையலை. உடனே ஒரு ஆட்டோ பிடித்து மகளையும் கூட்டிக் கொண்டு மருத்துவமனைக்கு சென்றார். அங்கே சென்றதும் அவளை சோதித்த டாக்டர் செக் பண்ணிவிட்டு, ஒருவேளை கர்ப்பமாக இருந்தாலும் இருக்கலாம், மயக்கம் தெளியவும் டெஸ்ட் பண்ணிட்டு சொல்றேன் என்ற டாக்டர் மயக்கத்திற்கு ஊசி போட்டார். மயக்கம் தெளிந்து அவள் எழுந்ததும் டாக்டர் அவளிடம் சில கேள்விகளை கேட்டுவிட்டு டெஸ்ட் எடுத்து பார்த்தார். கர்ப்பம் உறுதியானது. ரத்தினத்திற்கு அத்தனை சந்தோஷமாக இருந்தது. இனி என்ன, மருமகளை யாரும் அசைக்கக்கூட முடியாது. அபியுக்தனும் கோபம் தீர்ந்த பிறகு அவன் பிள்ளைக்காக மனைவியை ஏற்றுக்கொள்வான் என்று சந்தோஷப்பட்டவர் வரும்போது ஸ்வீட் வாங்கி வந்து, முகில், நம்ம சித்தப்பா பெரியப்பா வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்து மதினி கர்ப்பமா இருக்கிறத சொல்லிட்டு வா என்றார். ஐயோ, நான் போய் சொல்றதா? அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன கொன்னே போட்டுடுவாங்க என்று அவள் பயந்து சாக, என்ன உன் அம்மாவுக்கு பயப்படுறியா? அதெல்லாம் அவ வர சாயந்தரம் ஆகும், நீ போய் சொல்லிட்டு வா. உன்னை திட்டினா அப்பா தான் சொல்ல சொன்னாருன்னு சொல்லு, நான் பார்த்துக்கிறேன் என்றார். வேறு வழி அவளுக்கு எல்லார் வீட்டுக்கும் போய் ஸ்வீட் கொடுத்து சொல்லிவிட்டு வந்தாள். ரத்தினம் மூத்த மகளுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஃபோன் பண்ணி சொன்னார். ரொம்ப சந்தோஷம் மாமா, இனி அபியுக்தன் வாழ்க்கை செட்டிலாகி விடும். கொஞ்ச நாள் முறைச்சிக்கிட்டு இருப்பான், புள்ள பிறந்ததும் என் பிள்ளைன்னு ஓடி வந்துடுவான், கவலைப்படாதீங்க மாமா என்றான் மகிபாலன். வெண்பனி அம்மாவுக்கு தெரியுமாப்பா என்றாள். இல்லை, அவ உன் மாமாவோட மச்சினன் வீட்டு விசேஷத்துக்கு போயிருக்கா என்றார். வெண்பனி உடனே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்ததை சொல்ல கிட்டத்தட்ட விஜயா மயங்கியே போனார். அம்மா அம்மா என்னாச்சு, ஏன் பேச மாட்டேங்கிற என்று பதற சற்று நேரத்தில் சுயநினைவுக்கு வந்த விஜயா, என்னடி சொல்ற, இது எப்படி சாத்தியம்? என்னம்மா புரியாம பேசுற, எப்படின்னா என்ன அர்த்தம்?
அடி புரியாதவளே, அவன் கல்யாணமான நாளில் இருந்து ராத்திரியில் வெளியில தாண்டி படுக்கிறான் படுத்தான், அப்புறம் எப்படி என்று விஜயா இழுக்க, என்னம்மா நீ தான் இப்போ தெரியாமல் பேசுகிற. பாட்டி செத்த வீட்டில் நம்ம தலக்காவூர் பெரியம்மா அவனை நீ போய் உன் அறையில் படுத்துக்கடான்னு சொல்லி அனுப்பினாங்க. அதுக்கப்புறம் நான் அங்கே இருக்கு இருப்பு இருந்தப்ப எல்லாம் ரெண்டு மூணு முறை அவன் அவங்களோட அறையில் தானே தூங்கினான். எனக்கே நல்லா தெரியுமே. நீ என்னடானா அவன் அவன் அவளோட அறையில் படுக்கவே போகலை அப்படின்ற மாதிரி பேசுகிற. வெளியே யார்கிட்டையும் இப்படி சொல்லிடாத. அவனும் அவளும் அவங்க அவங்க அறையில் இருந்ததை நானும் நம்ம சொந்தங்களும் பல பேர் பார்த்துருக்கிறோம். நீ ரொம்ப நாள் வீட்டில் இல்லையே, பாட்டி வீட்டில் தானே இருந்தாய், அதுதான் உனக்கு தெரியலை. என்னடி இப்படி சொல்கிற? முதல் மூணு நாள் தான் ராத்திரி நான் வீட்டுக்கு வரலை. அப்புறம் மற்ற நாளெல்லாம் ராத்திரி வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் பதினாறு நாள் பதினாறாம் நாள் காரியத்தப்ப மூணு நாள் வரலை. அப்போ இவ அவனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டாளா? நம்பவே முடியலடி. என்னம்மா சொல்கிற? அவளை சந்தேகப்படுறியா என்று வெண்பனி பட்டன கேட்க, சேச்சே அப்படி இல்லடி. நம்ம வீட்டுக்கு வந்து அவ ரெண்டு தரம் வீட்டுக்கு விளக்காகனா எனக்கு நல்லா தெரியும். அப்போ அவளை சமையல் கட்டுக்குள்ளே நான் விடவே இல்லை. இப்போ இந்த ரெண்டு மாசமாக அவள் வீட்டுக்கு விளக்கு ஆகலை, நான் தான் கவனிக்க மறந்துட்டேன். ஆனால் இந்த கைகாரி நான் வீட்டில் இல்லாதப்ப என் மகனை வள மயக்கி வளைச்சு புட்டாளே. நான் என்னென்னவோ கனவு கண்டுக்கிட்டு இருக்கேன். இவ என்னடானா இப்போ வயிற்ற தள்ளிக்கிட்டு நிற்கிறா. இதைத்தான் என்னால் இப்போ தாங்க முடியலை. அந்த பாவி பயலை பய இவளை வேண்டாம் வேண்டாம்னு ஒதுக்கி வச்சு இருக்கிறான்னு நான் நினச்சா இப்படி விதையை விதைச்சிட்டு போயிட்டானே. உன் அப்பா சும்மாவே ஆடுவார். இப்போ அவள் மாசமாக இருக்கான்னு தெரிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். அவரை கையிலேயே பிடிக்க முடியாது. நான் தான் ஏமாந்துட்டேன். வழக்கம் போல என் மகன் தப்பு பண்ண மாட்டான், நல்லவன்னு நம்பி ஏமாந்துட்டேன். முன்னாடி அவனை நம்பித்தான் கல்யாண ஏற்பாடு பண்ணினேன். எவளையோ காதலிக்கிறேன்னு வந்து நின்னான். இப்போ இவளை வீட்டை விட்டு விரட்ட நான் பிளான் பண்ணினா இவன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு போயிட்டானே. நான் என்ன பண்ணுவேன்? என் மனசே ஆறலடி என்று வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு அழுதார். சற்று நேரம் அழுதவர் ஏதோ முடிவு செய்தவராக வீட்டிற்கு வந்தார். ரத்தினமும் மனைவிக்காகத்தான் காத்திருந்தார். கணவன் தனக்காகத்தான் காத்திருக்கார் என்று புரிந்து கொண்ட விஜயா அமைதியாக இருந்தார். எதுவுமே தெரியாத மாதிரி இருந்தார். நதிநிலாவுக்கு தான் படம் பயம் அடிவயிற்றில் மூண்டது. மாமியார் என்ன சொல்வாரோ என்ற பயம். ஆனால் விஜயா வாயே திறக்கலை. இன்னொரு அறைக்குள் போய் படுத்தவர் எழுந்து வரவே இல்லை. ரத்தினம் அறைக்குள் வந்தவர், விஜயா, உன் கோபம் ஆதங்கம் எல்லாம் எனக்கு புரியுது. நீ ஏன் இதையெல்லாம் செய்ய நினை செய்கிறாயின்னு எனக்கு தெரியும். அபி நல்லா வசதியாக இருக்கணும் என்று தானே பணம் காசு மட் பணம் காசு மட்டும் முக்கியம் இல்லை, அவன் சந்தோஷமாவும் இருக்கணும். அவன் நல்லா படிச்சிருக்கிறான், திறமை இருக்கு, நல்லா சம்பாதிக்கிறான். அப்புறம் என்ன? மருமகள் வசதியான வீட்டு பெண்ணாய் இருந்தா உனக்கு என்ன லாபம் என்று அவர் கேட்டதுதான் தாமதம். எனக்கு என்னன்னா கேட்குறீங்க? எனக்கு எதுவும் இல்லை. ஆனால் நாம் பெற்று வச்சிருக்கிறோமே பிள்ளைக, அதுகளுக்கு நல்ல வழி காட்டணும்னா அபியோட உதவி இல்லாமல் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. சரி, அதனால என்ன? அபி உதவ மாட்டானா? எப்படி உதவுவான்? பச் பிச்சைக்காரியை கல்யாணம் பண்ணினா அவ அவனோட சம்பாத்தியம் எல்லாம் அவளுக்கே பத்தாதே. புதுசாக பணம் காசு வசதியை பார்க்குறவ நமக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் எப்படி கொடுப்பா? அபி நினைச்சாலும் கொடுக்க முடியாது. இதுவே அவன் பொண்டாட்டி நல்ல வசதியானவளாக இருந்தா புருஷன் சம்பாத்தியத்தை பெருசாக எடுத்துக்க மாட்டா, கஞ்சத்தனம் பண்ண மாட்டா. அவ அப்பா அம்மா அண்ணன் தம்பிக்கு கொடுக்க வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா அவங்களே நல்ல வசதியாக தான் இருப்பாங்க. அதுவும் நான் பார்த்தது ஒரே பெண் உள்ள மாமியார் வீடு. அவன் பணத்தை அங்கே யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. நாமளும் நம்ம மகனோட சம்பாத்தியத்தை நல்லா அனுபவிக்கலாம், நல்ல நம்ம பிள்ளைகளும் அனுபவிக்கலாம். இப்படி நான் ஆயிரம் யோசனை பண்ணி பிளான் போட்டேன். உங்கள் மகனும் நீங்களும் எல்லாத்தையும் கெடுத்து எடுத்து வச்சு மூடிட்டீங்க. இனி என்ன? நானும் என் பிள்ளைகளும் சோத்துக்கு கூட வழி இல்லாமல் ஆளாக பறக்கணும். அதில் இவ வேற வயிற்ற தள்ளிக்கிட்டு நிற்கிறா. இவளுக்கும் சேர்த்து நாம கொட்டி அழுகணும் என்றவர் அழுது கொண்டு மூலையில் முடங்கினார். நீ சொல்றது எல்லாம் வாஸ்தவம்தான். அதே நேரம் அவனும் பொண்டாட்டி பிள்ளை என்று சந்தோஷமா இருக்க வேண்டாமா? அவன் சம்பாத்தியத்தை முழுசா கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் கொடுக்கட்டும் போதும். மற்ற பிள்ளைகளுக்கு நாம நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை செய்வோம் என்றார். அதாவது என்ன சொல்றீங்க? அபி நல்லா இருக்கட்டும், மற்ற பிள்ளைகள் வாய்க்கும் கைக்கும் பத்தாம அல்லாடட்டும்னு சொல்றீங்களா? அப்படித்தானே? அவரவர் தலைவிதிப்படி அவரவர் உழைப்பு முயற்சிக்கு தகுந்த மாதிரி தான் அவரவர் வாழ்க்கை இருக்கும். இவர்களுக்காக அவனை ஏன் டார்ச்சர் பண்ற? என்னது, நான் டார்ச்சர் பண்றேனா? ஏன் நீங்க பண்ணலையா? அவன் காதலித்தவளையே கல்யாணம் பண்ணிக்க சொல்ல வேண்டியது தானே, ஏன் சொல்லலை? உங்க வீம்புக்குத்தானே ஒன்றும் இல்லாத இவளை பிடிச்சு என் மகன் தலையில கட்டி வச்சீங்க. உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா என்று விஜயா கேட்க ரத்தினம் எழுந்து போய்விட்டார். அவர் வீட்டில் இல்லாத போது, ஏண்டி நான் இல்லாத சமயம் பார்த்து அவனுக்கு என்னத்தை போட்டு கொடுத்த? கண்டிப்பா என் மகன் சுயநினைவோடு இருக்கும்போது உன்னை தொடலை. அதை நான் எங்கே வேண்டுமானாலும் போய் சொல்லுவேன். அன்னைக்கு ஒரு நாள் கூட எனக்கு அந்த சந்தேகம். நீ அவனை முழுங்குற மாதிரி பார்த்த, ஆனா அவன் தலையை குனிஞ்சுக்கிட்டான். ஆக என் மகனுக்கு குடிக்கிறதுல எதையோ கலந்து கொடுத்துருக்கிற, அதுதான் அவன் சுயநினைவு இல்லாம உன்னை தொட்டு இருக்கிறான். சொல்லு, அப்படி என்னத்தடி கலந்து கொடுத்த என்று நிலாவின் முடியை பிடித்து இழுத்து கேட்க, ஐயோ அத்தை, நான் அப்படி எதையும் அவருக்கு கொடுக்கல என்றாள். என்னது அத்தையா? யாருக்கு யாரடி அத்தை? வாயை பிடிச்சு கிழிச்சு போடுவேன்.
என்னத்தடி கொடுத்த என்று விஜயா நிலாவிடம் சண்டை போட அந்த நேரம் யாரோ ஒரு உறவினர் வர நிலாவை விட்டுட்டு போய்விட்டார். ரத்தினமும் எத்தனை நாள் தான் மருமகளுக்கு காவலா வீட்டில் இருக்க முடியும்? நதிநிலா மாமனாரின் போனை வாங்கி வசந்தாவிடம் பேசினாள். மகள் கர்ப்பமாக இருப்பதை கேட்ட வசந்தா ஏதோ எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்த மாதிரி சந்தோஷப்பட்டார். அந்த வயதான அம்மாவுக்கு மகள் கர்ப்பமானதும் மகளுக்கும் மருமகனுக்கும் ஓரளவு உறவு சரியாகத்தான் இருந்திருக்கு. இப்போ புள்ளையும் வந்துருச்சு. இனி மகள் மருமகனை இனி மகளை மருமகன் கைவிட மாட்டார். எல்லா பிரச்சனையும் சரியாகிவிடும் என்று நினைத்தார். நதிநிலாவும் மாமியார் தன்னிடம் நடந்து கொள்வதை பற்றியோ இவளை பற்றி தவறாக பேசுவதை பற்றியோ தாயிடம் சொல்லவே இல்லை. பாவம் அவங்க கிட்ட சொல்லி அவங்களையும் ஏன் அள வைக்கணும் என்று விட்டுவிட்டாள். பாவம் அவளும் தான் என்ன செய்வாள்? சிவனே என்று மதினியின் தொந்தரவு தாங்காமல் பிள்ளையை பார்த்து கொள்ள கல்யாணக்கார வீட்டுக்கு வந்தவளுக்கு திடீரென இப்படி ஒரு கல்யாணம் நடக்கும் என்று அவள் கனவில் கூட நினைத்து பார்க்கலையே. இப்படி ஒரு கல்யாணம் எனக்கு தேவையா? இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையும் தேவையா? ஏதோ காதலித்து கல்யாணம் பண்ணி இப்படி ஒரு மாமியாரிடம் கொடுமை அனுபவித்தால் கூட பரவாயில்லை. ஏன்னா காதலித்த கணவன் ஆறுதலா அனுசரணையா இருப்பான். இங்கே எதற்கும் வழியில்லை. கட்டின கணவனும் உடன் இல்லை, அவனுக்கு ஆறுதலாகவும் இல்லை. மாமியாரை பற்றி சொல்லவே வேண்டாம். எந்த நேரம் என்ன செய்வாரோ தெரியாது. பயந்து கொண்டுதான் அவள் இருக்கிறாள்.